சாப்பாடா போட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டீங்க, இருங்க தடி எடுத்து வந்து வெளுத்து போகிறேன். ஐயோ அம்மா, எவன்டா இந்த இடத்துல கேட்டு போட வச்சுது?
这你别笑。
சுத்துதே சுத்துதே பூமி. மாப்பிள்ள எப்படி அந்த படத்தில் வர மாதிரி உன்னையும் சுத்தணும்னா? இந்த முகத்தை வச்சு தான்டா எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணுறேன். இருறா உனக்கு மாறு வேஷத்தை போட்டு விட்றேன். இதுக்கு மேலே எந்த பொண்ணும் உன்கிட்ட வராத மாதிரி பண்ணுறேன்.
这你别笑。
அடியே வார்த்தையை எங்கே வந்து கொத்துற? கொத்துவியா கொத்துவியா? போ போ போ, அந்த பக்கம் போ. ஏ டிச்சுக்கோல், ஏ டிச்சுக்கோல். மாப்பிள்ள நான்லாம் வாலிபால் பிளேயர் மாப்பிள்ள. அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள. இது மாதிரி குரங்கு வத்து கட்டினா தான் ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஏதோ போடுவாங்க. என்னது தெரியுது? ஸ்விம்மிங் பூலில் சாம்பு பாட்டிலா? இதை அப்படியே குதிச்சு எடுத்துகிட்டு போய் என் ஓனர்கிட்ட கொடுத்து நல்ல பேர் வாங்க போகிறேன். அப்போ தான் இன்னும் சிக்கன் ரெண்டு போடுவார்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
டேய் என்னடா முந்து பார்க்குற? இல்லை பாம்புக்கு இது இருக்குதான்னு சொல்லித்தான் அப்படியே சாய வேண்டித்தான்.
这你别笑。
ஆஹா, ஜன்னலை தலையை விட்டு வெளியே பார்க்குறது சுகம் தனி சுகம் தான். டேய் எவன்டா மடிச்சுட்டான்? அடிங்க, சும்மாவே இருக்க மாட்டியா நீயே? அந்த பந்தை போய் எடுத்துட்டு போடா. என்னடா முறைக்கிற, போய் எடுத்துடா. அடிங்க, என் பந்து எடுத்து வச்சுட்டு என்னையும் எடுத்து வர சொல்றியா?
你别笑。
ஏய் அந்த பில்லோ விட்றா, எப்போ பார்த்தா கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருக்கிற. அதெல்லாம் ஒன்று கூட்டு நாத்தடிக்குது, கொடு துவச்சி தரேன். ஆமாம் நீ துவச்சி கிழிச்ச போடா. லாலிபப்பு லாலிபப்பு. அட பைத்தியக்கார நாயே, எனக்கு கொடுப்புன்னு பார்த்தா நீ எடுத்த வேலை போட்டுக்கிற. எனக்கு கொஞ்சம் குடுறா. பைத்தியக்கார, பல்லு விளக்குனே இல்லையாடா, நாறுது. எச்ச கொண்டு போய் என் வாயில வச்சுட்ட. டேய் ஓடுங்கடா, இந்த பந்தை யார் பிடிக்கிறானோ அவங்களுக்கு ஒரு எலும்பு துண்டுடா. அடியில் குனிஞ்சு பார்த்துட்டு இருக்கிற. இல்லை மாப்பிள்ள, இவ சாப்பிடும் போது அப்படியே கறி துண்டு அப்படி கீழே விழுந்துச்சுன்னா கவலான்னு தான் நின்றுட்டுக்கிறேன். தூக்கிட்டு போகிறேன். ஐயோ ஏழைங்களுக்கு பொக்கிஷம் கிடச்ச மாதிரி இத்தனை எலி கொடுத்துட்டீங்க, அப்போ ஒரு எலி விட மாட்டேன் நான், எல்லாத்தையும் கடிச்சு கொதற போகிறேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
டேய் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க, ரெண்டு பேரும் சரி பங்கை பிச்சு தர இருங்க, கத்திரிக்காய் வச்சு வெட்டுறேன். இந்தாடா இது உனக்கு, இது அவனுக்கு. அம் கம் டேய் என்னடா எனக்கு மட்டும் சின்னதாக கொடுக்குற, அவனுக்கு மட்டும் பெருசாக கொடுக்குற, நான் போய் தூக்க மாட்டிக்குவேன். டேய் யாரா என் மச்சான் மண்டை மேலே குறிய வைக்கிறத நான் விட மாட்டேன்டா, என் மச்சானை காப்பாற்றுவேன்டா. டேய் எங்கடா போயிட்டு இருக்கிற? பந்தடிக்க பாரு. ஏன்டா டேய் நீயே பந்து மாதிரி தான் இருக்கிற, நீ போய் பந்து அடிக்கிறியா?
இது மேலே ஏறி உட்காந்து வித்த காட்டுறேன். டே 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 என் பல்லு மாட்டிச்சு எடுத்து வர்றேன். அங்கே எதுடா போனேன் மாப்பிள்ளை? எலி வந்து இதுக்குள்ளே வந்துச்சுடா. எலி பிடிக்கிறதுன்னு பார்த்தா இதில் வச்சுட்டேன். பல்லு ரெண்டு மாட்டிக்கிச்சு, எடுத்து விட்றா. இது வரமாட்டேங்குது. யார்ரா அவன்? அடிங்க. நானே இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கிறேன், ஒன்று பண்ண நீ வந்து கிழிச்சு போடுவிய. போடா. கொட்டுறா சீக்கிரம் கொட்டுறா, இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். டே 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 கொஞ்ச நேரம் குட்றா குட்றா, உனக்கு கொன்னே போடா விட்றா. என்னடா மூஞ்சி இது? எல்லாரும் வயிற்றுல தான் தொப்பையை வச்சுருப்பாங்க, நீ மூஞ்சி ஃபுல்லாக தொப்பையாக வச்சுட்டுக்கிற. ஒழுங்கா கீழே வந்துடுறா, என்னையும் அடிக்கிற, கொன்னே போடுவாங்க. டேய் இந்நேரம் கல்லை தூக்கி போட்டு கொன்றுப்பியாடா. டேய் இருங்கடா, உங்களை எப்படி பிடிக்கிறேன் பாரு. ஐயோ அம்மா. மாப்பிள்ள அங்கே குளிப்பெரிய செடி நடணும். ஒரு வேளை சோத்துக்காக என்னெல்லாம் பண்ண சொல்கிறான் பார்த்தியா? அவளை ஈரடி நீ சாப்பிடும்போது மூக்கு செடி சிந்தி விட்டுறேன். இவன் நான் தனியாக நின்று குலைச்சிட்டு இருக்கிறான். அப்படி எதை பார்த்து குலைச்சிட்டு இருக்கிறான்? டேய் எதடா பார்த்து குலைச்சிட்டு இருக்கிற? அட பாவமே. டேய் அது உன் நிழலை பார்த்து நீ குலைச்சிட்டு இருக்கிறடா பைத்தியக்காரா. சொய் ஐ நல்லா இருக்குது பஞ்சு மாதிரி. ஐ ஐ வரட்டா மாமே. யாரா அவன் பைத்தியக்காரனாக இருப்பானா? கால் வார உடஞ்சி போச்சு. என்ன கிண்டல் பண்ணுற அடிங்க. டேய் யாருக்கிட்ட நீ ஒத்தாள், நாங்கள் ரெண்டு பேர், உன்னை சும்மாவே விட மாட்டோம். ஏய் பாரு, மூளையிலே உட்காரணும், அவனை வந்த வெளுத்து போடுவேன். இவங்கெல்லாம் மிரட்டினா தான் சொன்னபடி கேட்பானுங்க. ஏய் நான் சொல்லிட்டே இருக்கிறேன், என்னோட பின்னாடி வந்துட்டு இருக்கிறேன், ஓடுறா.
这你别笑。
இங்கே ஒரு எலி இருந்துச்சு, எங்கே போணுச்சுன்னு தெரியல. என்கிட்டயே ஆட்டம் காட்டுது. இன்னைக்கு விடவே மாட்டான் அந்த எலியை. யாரா வந்து தவடா மாப்பிள்ள. ஒரு மீனுக்கு இது நம்ம மூணு பேர் இருக்கிறோம், சண்டை போடாமல் பங்கு பிரித்து சாப்பிடணும் சரியா? நீங்கள் பங்கு பிரிக்கணும்னா நல்லா வெயிட் பண்ண முடியாது. அப்போ எடுத்து சாப்பிட்றோம். அடி நான் பேசிட்டு இருக்கிறல, நீ பாட்டுக்கு எடுக்கிற, வெளுத்து போடுவேன். இதுதான் நம்மளுக்கு ஒரு சான்ஸ், நாம் எடுத்துகிட்டு போயிடுவோம்.
有人，
டேய் என்னடா பண்ணி வச்சுக்கிற? இல்லை மாப்பிள்ள, நான் பண்ண வேணா எனக்கே வந்துருச்சு, எல்லாத்தையும் போட்டு கிழிச்சேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா என் தலை வர மாட்டிச்சு மாப்பிள்ள, எடுத்து விடு மாப்பிள்ள.
有人，
என்ன பண்ணுறா குச்சை வச்சுக்கிட்டு? போய் ஹெல்ப் பண்ணுவோம். டேய் எங்கடா கொண்டாந்து வைக்கிற டிக்கியை? எறா. ரொம்ப நாளாக கழிச்சு முருங்கைக்காய் ஒன்று கிடச்சிக்குது. அம் அம் அம். அது என் வாழ்றா விட்றா. இந்த ஆடுங்களாம் எங்கே போயிட்டு இருக்குது பாருங்க, ஒவ்வொன்றும் வெள்ளை கலர்லேயே இருக்குதே. இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. டே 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 இரு, இவன் யாரு? செவத்தை எப்படின்னு ஏறி பண்ணும். ஏ தாவிட மாப்பிள்ள. அம்மா ஏய் எவன்டா அவன் மூஞ்சி கொண்டாந்து முன்னாடி விட்றது?
என்னால் தான் மாப்பிள்ளை லவ்வில் சேர முடியல. நீங்களாச்சும் ஒன்றா சேர்ந்து நல்லா வாழுங்க.
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
அதுதானப்பா எனக்கும் புரியல.
டேய், எங்கடா போகிறீங்க? லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு போங்க.